ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராமானுஜர் பற்றி என்ன செய்தார் ராமானுஜர்னு ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே பெண்களை ஆலய நிர்வாகத்தில் ஈடுபடுத்தி சமூகமே அறியும் வண்ணம் பெண்களுக்கு பல சமூக பொறுப்புகளை கொடுத்தார். அத்துழாய், ஆண்டாள், பொன்னாச்சி, தேவகி, அம்மங்கி, பருத்தி கொள்ளையம்மாள், திருநறையூர் அம்மாள், எதிராசவல்லி என்று எத்தனை எத்தனை பெண்கள் அவரது அரங்கத்து குழாமில் அவர் பெண்குலம் தழைக்க வந்த பெரும்புதூர் மாமுனிகள். ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு இந்து கோயிலில் பூஜைகள், அரங்கன் காலடியில் துலுக்க நாச்சியார் பிரதிஷ்டை. கனவிலும் நினைத்து பார்க்க முடியுமா? அதுவும் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அறிவியல் யுகமான இன்றைக்கு எழுதினாலே பலருக்கு பிடிக்க மாட்டேன் என்கிறது. அதுவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்றால் சும்மாவா? ஆம், அரங்கனுக்கு லுங்கி கட்டி ரொட்டி நைவேத்தியம் செய்வித்தாரே, அது எந்த சாஸ்திரத்தில் இருக்கிறது? எந்த ஆகமத்தில் உள்ளது? அவர் துலுக்க நாச்சியாரையும் கொண்டாடிய சமரச சமன் சன்மார்க்க வள்ளல். மேலக்கோட்டையில் தலித் ஆலய பிரவேசம் இன்றைக்கு வேண்டுமானால் அது பெரிய விஷயமில்லை. ஆனால் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைக்கும் கண்டதேவி என்னும் ஊரில் தலித்துகள் வடம் பிடிக்க முடியாமல் ஆயிரம் போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. அரசே ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் காந்தியடிகள் ஹரிஜன் என்ற வார்த்தையை உருவாக்கும் முன்னாலே மேலக்கோட்டையில் அவர்களை திருக்குளத்தார் என்று அழைத்து ஆலயத்தின் உள்ளே அரவணைத்து கொண்ட பெருந்தகை அவர். சாதியில்லா இறைமையை சாதித்து காட்டிய ராமானுஜன் திருவடிகளே தஞ்சம். திருக்கச்சி நம்பிகளின் சாதி பார்க்காது அவரை வீட்டுக்குள் உணவருந்த வைத்து அவர் தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ள தயங்கினாலும் அவர் உண்டதை தானும் உண்டு சீடத்தன்மையாவது ஏற்றிக்கொள்வோம் என்று எண்ணினார். அதனால் தன் ஆச்சாரமிக்க மனைவியால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு எம்பெருமானின் அடியவருக்காக தனது குடும்ப வாழ்க்கையை விட்டுவிட்டு ஸ்ரீ வைஷ்ணவத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்க நின்ற உள்ளத்தை என்னவென்று சொல்வது? எங்கோ வயலில் வேலை செய்யும் ஒரு விவசாயி யாத்திரை போகும்போது நான்கு ரோடு சந்திக்கும் சாலையில் காஞ்சிபுரம் செல்ல எந்த வழியப்பா என்று கேட்க, அவரும் சரியான வழி சொன்னதற்கு மோட்சத்திற்கு வழிகாட்டி நிற்கின்றான் வரதன் பேரருளாளன், அந்த வழிகாட்டியை காண எனக்கு வழிகாட்டிய இந்த விவசாயி இவன் என்று ஒரு வேளாளனை கீழே விழுந்து வணங்கிய பெருமகன் தான் ராமானுஜர்.
எப்போதோ ஆண்டாள் பாடிய ஒரு பாட்டு, நூறு தடா அங்கார அடிசில் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் வெறும் பாட்டோடு முடிந்து போயிருக்கும். கோதை பொய் சொல்லிவிட்டால், சும்மா வேண்டிக் கொண்டால் வேண்டுதலை நிறைவேற்றவில்லை என்ற பெயர் வராது. அதை தவிர்க்க அண்ணன் பொறுப்பில் அந்த வேண்டுதலை காத்து கொடுத்தார். ஆண்டாளின் வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்ற யோசனை யாருக்காவது தோன்றிற்றா? வெறும் பாட்டாக மட்டும் பார்க்காது இருநூறு வருடங்களுக்கு பிறகு அதை பக்தியோடு சுவாசிக்கும் உள்ளம் அவருடையது. குழந்தைகள் ஆடும் சொப்பு விளையாட்டு பெருமாளை ஊரறிய கீழே விழுந்து கும்பிட்ட அந்த உள்ளம் வேறு யாருக்கு வரும்? அரங்க நாளையத்தில் ஆகம விதிகளை ஏற்படுத்திய ராமானுஜர் அரங்கத்தில் காவிரிக்கரையில் ஆகமம் என்றால் என்னவென்றே தெரியாத சிறிய குழந்தைகளின் சொப்பு விளையாட்டு பெருமாளுக்கு மரியாதை கொடுத்து விழுந்து வணங்கியது அந்த உயர்ந்த ஜீவன். வேதத்துக்கு பாஷ்யமும் எழுதவல்ல வேதாந்த உள்ளம். அதே சமயம் தமிழ் உணர்வால் அன்பினில் கரைந்து வாழ்ந்த ஆழ்வார் உள்ளம். இரு உள்ளங்களும் ஒருங்கே பெற்ற உடையவர் அவர். திருமலை திருப்பதியில் எம்பெருமான் திருவேங்கடமுடையான். அவன் தமிழ் முல்லை தெய்வமான மாயோன் திருமாலே என்று புறநானூறு, கலித்தொகை, சிலப்பதிகாரம் என்று சங்க இலக்கியங்கள் வாயிலாக தரவு காட்டி மற்ற வீண் கும்மிகளை அன்றே ஒழித்து கட்டிய பாங்கு கொண்டவர். இன்றைக்கு அனைத்து மடாதிபதிகளும் சொகுசு வாகனங்களில் பல்லக்கில் செல்கிறார்கள். ஆனால் தன் வாழ்நாள் முழுவதும், அதாவது நூற்றி இருபது வருடங்களும் கால்நடையாகவே அலைந்து அலைந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தை வளர்த்த கால்கள் அவருடையது. சோழன் துரத்த துரத்த ஓடிய கால்கள் அவை. மேலக்கோட்டை செல்லப்பிள்ளையின் சிலையை பெற வடநாடு ஓடிய கால்கள் அவை. திருப்பதியில் இருந்தது காளியா சிவனா அல்லது முருகனா என்று வம்பு வந்தபோது வயதான காலத்திலும் அங்கு ஓடிய கால்கள் அவை. திருக்கோஷ்டியூருக்கு பதினெட்டு முறை நடையாய் நடந்த கால்கள் அவை. திருமந்திர இரகசியம் அறிவதற்காக அதை கோபுரத்தின் மேலேறி ஊருக்கே மந்திரத்தை வெட்ட வெளிச்சத்தம் வெட்டு வெளிச்சமாக்கிய கால்கள் அவருடையது. இவையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? ராமானுஜன் திருவடிகளே தஞ்சம். உய்ய ஒரு வழி உடையவர் திருவடி.